Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் அரை லிட்டர் அளவு நான் பசும்பால் தான் சேர்க்குறேன். நான் தண்ணி எதுவும் கலக்காத பசும்பால் தான் சேர்க்குறேன். ஏன்னா பசும்பால் தான் நல்லா வந்து ஆடை அதிகமாக வரும் கொதிக்க கொதிக்க. ஐஸ்கிரீமும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த பால் வந்து நல்லா கொதிக்கணும். இந்த பால்லையே ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கலாம். இப்போ பால் வந்து ஒரு 3 நிமிஷமாக நல்லா கொதிக்குதுங்க. இந்த சைடில் உள்ள அந்த ஆடையெல்லாம் வந்து நல்லா எடுத்து விடுங்க. அப்போ தான் வந்து ஐஸ்கிரீம் வந்து நல்லா சாப்பிட்றப்ப நல்லா க்ரீமியாக இருக்கும். இது பசும்பால்ன்றதுனால நல்லாவே ஆடை வரும். பால் வந்து நல்லா கொதிச்சாதான் உங்களுக்கு ஐஸ்கிரீம் வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும் சாப்பிட்றப்ப. இப்போ இதை அப்படியே கொதிச்சுட்ருக்கட்டும். இப்போ இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா இதிலே கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததான் ஒரு 150 கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே கொதிக்கட்டும். நான் அரை லிட்டர் பாலுக்கு 150 கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அடுத்ததான் ஒரு பவுல் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுறணும். இப்போ நம்ம கலந்து வச்ச அந்த கார்ன்ஃப்ளவரை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நல்லா எடுத்து எடுத்து விடணும். பாருங்கள், நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஏற்கனவே போட்ட அந்த ஏலக்காயை எடுத்துடலாம்.
பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சிடணும். இப்போ நல்லாவே ஆறி வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. இதை அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஏலக்காய் மட்டுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா க்ரீமியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை இந்த மோல்டில் சேர்த்துடலாம். இந்த மாதிரி மோல்டு இருந்துச்சுன்னா நீங்கள் மோல்டில் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் இருக்க டம்ளர்லேயே நம்ம வீட்டில் இருக்கிற கிளாஸ் டம்ளர்லேயோ இல்லை இந்த மாதிரி சில்வர் டம்ளரில் கூட நம்ம செய்யலாம். இப்போ இதை கவர் பண்ணிடலாம். இந்த மாதிரி அலுமினியம் பாயில் ஷீட் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் பால் கவர், எண்ணெய் கவர் கூட யூஸ் பண்ணி நீங்கள் கவர் பண்ணலாம். அந்த மாதிரி இதில் நம்ம ஐஸ் குச்சி வச்சிடலாம்.
இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம 8 மணி நேரம் ஃப்ரீசரில் எடுத்துகிட்டு வச்சிடலாங்க. 8 மணி நேரம் நான் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இப்போ இதை ஒரு 2 செகண்ட் மட்டும் நார்மல் வாட்டரில் வச்சிடலாம். இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. இப்போ இதையும் எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பாருங்கள், சூப்பரான க்ரீமியான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி ஈஸியாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.